Welcome to government job career channel. இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் தாலுக்கா வாரியாக வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த ஜாபை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 12th pass பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அண்ட் இதுக்கு எக்ஸாமும் கிடையாது, அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,000லேருந்து 15,000 வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்ட் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20/12/2024 அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தாலுக்கா வாரியாக வந்திருக்கக்கூடிய ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டிலிருந்து தான் உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் எல்லாம் எங்கே டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நோட்டீஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த நோட்டீஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கீழே ரெக்யூர்மெண்ட்டுன்னு இருக்கும். அந்த ரெக்யூர்மெண்ட்டுன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே ரீசெண்டாக வந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாக இருக்குது அப்படின்றத காட்டுவாங்க. இதில் வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கும் அண்ட் அசிஸ்டண்ட் போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டிலிருந்து உங்களுக்கு சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸர்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸிலேருந்து உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 20/12/2024 அன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. வியூஸ் ஆல் அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இது டேரெக்டாக எங்கேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, மாவட்ட ஆட்சியர் செய்தி குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2015ஆம் ஆண்டில் வந்து இதை வந்து வெளியேற்றிருக்காங்க. அதாவது ரேசிங்காக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்ரேட்டருக்கான வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கான வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. அந்த இடத்த நிரப்புவதற்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாத சம்பளமாக 11,916 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும் மாதம் மாதம். அண்ட் உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டும் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கான காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th pass பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். இன்க்ளூடு இது கூட வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பர்மிஷனோட உங்கள்கிட்ட வந்து தமிழ் அண்டு இங்கிலீஷுக்கான தட்டாச்சு, அதாவது தமிழ் அண்டு இங்கிலீஷ்க்கான டைப்ரைட்டிங்க்கான சர்டிஃபிகேட்டை வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றத உங்க வந்து சொல்லியிருக்காங்க. பயிற்சி முடிந்ததற்கு பின்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சான்றிதழ் கொடுப்பாங்க. அந்த சான்றிதழை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து யாரெல்லாம் தகுதியாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் டீட்டெயிலை வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mayiladuthurai.nic.com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் ரெண்டு விதமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று டேரெக்டாகவும் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அண்டு நீங்கள் போஸ்ட் மூலியமாகவும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் இவங்க கொடுத்துருக்கிற டைமுக்கு வந்து நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் இதோடைய அப்ளிகேஷன். அதாவது Department of Child Welfare Social, அதாவது ஸ்பெஷல் சர்வீஸ் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சைல்டு ப்ரொடெக்ஷனுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய நேம் வந்து கேபிட்டல் லெட்டரில் நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தும் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு டிசம்பர், அதாவது டிசம்பர் 2024 வரைக்கும் உங்களுக்கான ஏஜ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து கால்குலேட் பண்ண நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஸ்டேட், உங்களுடைய permanent address and temporary address and mobile number கேட்டிருக்காங்க. அண்டு மெயில் ஐடியும் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது படிச்சிருந்தாலும் சரி, அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனும் நீங்கள் வந்து இதில் என்ட்ரி பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எது இருந்தாலும் சரி நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். அண்டு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். அண்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்க, எந்த பொசிஷனில் இருந்தீங்க, அண்டு எப்போ இருந்து எப்போ வரைக்கும், அதாவது உங்களுடைய டியூரேஷன் வந்து எப்போ இருந்து எப்போ வரைக்கும், உங்களுடைய டோட்டல் மந்த் எல்லாமே கால்குலேட் பண்ணி டோட்டலில் வந்து இத்தனை வருஷத்தில் இத்தனை மாதம் வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இதில் சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துட்டு உங்களுடைய சிக்னேச்சரை வந்து நீங்கள் இதில் கையெழுத்திடுற மாதிரி இருக்கும். உங்களுடைய சிக்னேச்சரை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்க மறக்காமல் உங்களுடைய கலர் ஃபோட்டோ, ரீசெண்டாக இருக்கிற ஃபோட்டோ வந்து நீங்கள் அதில் பின் பண்ணி இதுக்கு இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் மற்ற டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பு வந்து விட்டுட்டு வராங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, உங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலையை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த நல்ல வாய்ப்பு வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வரும். இந்த வாய்ப்பு வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. So guys, thank you.